கொஜட் லைன் பெருமளைய நடை தெரிவீடு போயிரும். பொடி கே அழகுலயே ஒரு கம்பஸ்டாண்டே. আর এই যে আপনারা

பாட்டியர் நினைவாதா பிரவீன் குமார் வண்ணக்கறிஞர் இணைத்து முதலாவதாக ஓட்டியடி சாரதி சரோனா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் இரண்டாவது போய் இடைகளுக்கு வாங்கடா

இரண்டாவதாக <igram> மூன்றாவதாக <igram> <Sess> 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 தஞ்சாவூர நீங்க விருந்தீங்கன்னா மாட்டுக்காரங்க கூடயா

முருகா முருகா ஜிபகனி முருகா நம்ம மராபதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலா நான் காமுதா பண்டைப்புறா துளசி நாகராஜ் தோஷ் தோசனா பண்டைப்புறம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சஜி நான்கு வட்டிகள் சரியா நான்கு வட்டிகள் சரியா முதல் லாபதாக அனுமந்தன்ப்டி அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டியை ஆர்வை வழக்கறிஞர் பிரவீன் குமார் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற தஞ்சை நாடியம் திரு முருகன் நாடியன் திரு முருகன் தஞ்சை பன்னாட்சி குமார் இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அட்வ முருகன் சிவகனி முருகன் புதுவோர் சிவகங்கை மாவட்டம் மேலு கிருஷ்ணன் அப்பலம் போட்டி வருகின்ற சாரதி நல்லு நான் திராமதாக பனை புறா நாகராஜ் நாகரா இணைந்து நான்காவதாக நான்கு வண்டிகள் தனியா நான்கு வண்டிகள் தனியா கடுமையான இரண்டாவது இடத்திற்கு மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் பாட்டு மாலை வாட்டி தண்டறிங்க தெரியுது புதை பண்ணாலுங்க திருப்பியா பேருகாண்டிப்பட்டி மனோஜ்குமார் இணைந்து முதலாவதாக ಈ ರಾವದಾದ ಅಟಮತ ಪ್ರವೀಣ್ ಕುಮಾರ್ பாட்டியாடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் அடுப்பா எட்டி பட்டியா அடுத்தியா தஞ்சையா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் தஞ்சையா பட்டியா

¡Adiós! el, final, el நீங்க கிட்ட எடுத்துக்கிட்டு வரைய வந்து டிஸ்ட்னே என்ன இருக்கோ வந்து தெரியும் எந்த பேரை நான் அதை வாசிப்பான் இல்லைன்னா இருக்க பேருதேன் ஆஹ் ஏன்னா நீங்க ஊன வந்து அப்பனு பயனுக்கிட்ட கட்டி எடுத்து வந்து சொல்லுங்கடா கடுமையான நாலு வட்ட சொல்லி இருப்பேன் உக்காட்ட பஞ்சாயத்து பண்ற நாலு வட்ட குமார் எதை நாலு ஒட்டை சொல்லி இருப்பேன் ஏன்னா அதை கெடுக்கிறீங்க நீங்க பைக்ல வராம பைக் ஓகே கடுமையான போராட்டத்துப்பேன் வீட்டு முதலாவதாக வாங்க Pra mim, com a regra right தஞ்சை மாவட்டம் தஞ்சையா கடுமையான பொராட்டம் அண்ணனும் கடற பண்ணனா இரண்டு ரெண்டு ஜாக்கிரம் ரெண்டு முதமாடி கடுமையான பொராட்ட கடுமையான பொராட்டம் ஓட்டுனா இல்லையா ஓட்டு மாடுகளா குதிரைகள்

என்ன பண்ணாங்க நாம தெரிய பின்னாடி பஞ்சாயத்து வீடு நாம சொல்லியா

வாங்கி வந்த சாரதி அன்பு இரண்டு நாம அனுமன் பண்டி பிரவீன் குமார் இரண்டாவது आरएस पानी परम सोचना नान का होला गया। बड़ा बड़ा हुए, जगी जगी। और तो क्या होता है और और भैया? अन्दर फिरी मर जाएंगे और उनका लिया भाई का और कार्य वो बोला ना कुम्भरा। बड़े बड़े, बड़े बुत। बड़े बुत भी, बुत भी। वमला वली वमला वमला हातो हा वली वमला वमला हाने आवडले मीच बोलू ना आवडतच इचो टेच कोलेन तो